வாழ்வில் திருப்பி எடுக்க முடியாத தவறுகளில் ஒன்றுதான் பிறரது மானத்துடன் விளையாடுவது. ஒரு மனிதன் ஒரு பெரியவரிடம் சென்று, நான் அதிகளவான பாவங்களை செய்துள்ளேன், இந்த பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கு எனக்கு ஏதாவது வழி கூறுங்கள் என்று கேட்கின்றான். அதற்கு அந்த பெரியவர், நீ எவ்வாறான பாவங்களை செய்தாய் என்று வினவுகின்றார். அதற்கு அந்த மனிதன், நான் பிறரது குறைகளை தேடி தேடி அம்பலப்படுத்துவது, பிறர் செய்கின்ற தவறுகளை வெளிப்படுத்தி திரிவது, பிறரை பற்றி குறை கூறி திரிவது, இவ்வாறான பாவங்களில் நான் ஈடுபட்டிருக்கிறேன் என்று கூறுகின்றான். அந்த பெரியவர் ஒரு பையில் உப்பை கொடுத்து, இதை ஆற்றில் கரைத்து விட்டு வா என்று கூறுகின்றார். அந்த மனிதனும் உப்பை ஆற்றில் கரைத்து விட்டு வருகின்றான். ஆற்றில் உப்பை கரைத்து விட்டு திரும்பி வந்த மனிதனிடம் பெரியவர் சொல்கின்றார், ஆற்றிற்கு சென்று நீ கரைத்த உப்பை மீண்டும் எடுத்து வா என்று. அதற்கு அந்த மனிதன், நான் கொண்டு சென்ற உப்பு ஆற்றோடு ஆற்றாக கரைந்து சென்று விட்டது, அந்த உப்பை எப்படி மீளப்பெற முடியும் என்று. இவ்வாறுதான் பிறரை பற்றி நீ கூறிய விடயங்களும் மக்களோடு மக்களாக கரைந்து சென்று விட்டது. அவைகளை மீளப்பெறுதல் என்பது சாத்தியமற்ற விடயம் என்பதை அந்த பெரியவர் மனிதனுக்கு உணர்த்துகின்றார். இவ்வாறுதான் நண்பர்களே, வாழ்வில் சில பாவங்களை இல்லாமல் செய்வதென்பது மிக கடினமான காரியம். ஒருவரை பற்றி கேள்வியுற்ற விடயங்களை அப்படியே இன்னொருவரிடம் ஒப்புவிக்காதீர்கள். கோபத்தை தணித்து கொள்வதற்காக பிறர் செய்யாத ஒன்றை ஒருபோதுமே கூறிவிடாதீர்கள். எல்லா தவறுகளையும் மன்னிப்பு என்ற ஒற்றை வார்த்தையில் சரி செய்து விடுவதென்பது கடினமான விடயம் நண்பர்களே. எப்போதுமே பிறரது குறைகளை தேடுவதென்ற பாவத்திலிருந்து தூரமாக இருந்து கொள்வோம்.